JESUS க்கே புகழ், JESUS க்கே நன்றி. இன்னைக்கு Day 2 திருவெளிப்பாடு 2ஆம் அதிகாரத்துடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2ஆம் அதிகாரத்துல கடவுள் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுள்ள ஒரு 4 சபைகளுக்கு யோவானுக்கு திருமுகத்தை வழங்குறாரு. அந்த 4 சபைகளுக்குமே மட்டும் கடவுள் அதை எழுதவில்லை. ஒவ்வொரு சபைக்கும் எழுதின கடிதத்தின் இறுதியிலும் கடவுள் வந்து ஒரு வார்த்தையே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறார். ஒவ்வொரு சபைக்கும் உள்ள கடிதத்துக்கும் இறுதியிலும். வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இருக்குது, வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இருக்கிறது, 11வது வசனத்துல இருக்குது, 29வது வசனத்துல இருக்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூயாவியர் கூறுவதை கேட்கட்டும். ஸோ கேட்க செவியுடையோர் திருச்சபைக்கு தூயாவியர் கூறுவதை கேட்கட்டும். கேட்க செவியுடையோர் அனைவருமே இதை கேட்கணும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்தந்த சபையிலோட அந்தந்த சபையிலோட மக்களுக்கு மட்டுமல்ல, கேட்டுட்டு இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்குமே கடவுள் கொடுத்த செய்தியாக நம்ம அதை எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில அந்த செய்திகளை நம்ம வாழ்க்கையில சுய ஆய்வு பண்ணி பார்க்கணும். பண்ணி பார்த்துட்டு எது எது சரியோ தவறோ நம்ம வந்து ஆய்வு பண்ணி நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்துறதுக்காக கடவுள் எழுதிய செய்தியாக நினைச்சு நம்ம அதை தியானிக்கணும். முதல்ல வந்து எபேசு திருச்சபைக்கு கடவுள் என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்க போறோம். எபேசு திருச்சபை எழுத முடியும், உன் செயல்களை நான் அறிந்திருக்கிறேன் கடவுள் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக கடவுளுக்கு மறைவானது எதுவுமே ஒன்றுமில்லை. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே கடவுள் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாரு. அடுத்தது வந்து கடவுள் அவங்களோட நற்கிரியைகளை வந்து சொல்றாரு. அந்த நற்கிரியைகள் நம்மகிட்ட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல வந்து கடின உழைப்பு. அவங்க கடின உழைப்போட இருந்திருக்காங்க, மன உறுதியோடு இருந்திருக்காங்க, தீயவர்களை சகித்து கொள்ள முடியாத பண்போடு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு போதிக்கிறவங்க உண்மையான திருத்தூதர்களா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அவங்க அந்த சபையோட்டை விலக்கி வச்சிருக்காங்க. கடவுளின் பொருட்டு வரும் துன்பங்களை தாங்கி இருக்காங்க, சோர்வடைய மாட்டார்கள். ஸோ இந்த இதெல்லாம் அவங்களோட நற்கிரியைகள் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து பாராட்டுறாரு. இந்த மாதிரியான கிரியைகள் உங்கள்கிட்ட இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுற மாதிரி கடவுள் அவங்கள பாராட்டுறாரு. இந்த மாதிரி கிரியைகள் நம்மகிட்ட இருக்கான்னு செக் பண்ணுவோம், அதை நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்படி கடவுள் ஃபர்ஸ்ட் எப்போதுமே இந்த ஒரு பண்பை நம்ம வந்து கத்துக்கணும் ஏசப்பாட்ட இருந்து. முதல்ல வந்து அவங்களோட நற்கிரியைகள், அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை கடவுள் எடுத்து சொல்லி பாராட்டுறாங்க. இப்போ நம்மளே மற்றவங்களை பார்க்கும்போது டக்குன்னு அவங்ககிட்ட இருக்கிற குறைகள் மட்டும் தான் நம்ம கண்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட இருக்கிற நற்பண்புகள் எதுவுமே தெரியாது. உடனே குறையை மட்டும் தான் சுட்டி காட்டுவோம். அப்படி இல்லாம ஒருத்தங்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை நம்ம எடுத்து காட்டுறதுக்கு பழகிக்கணும் ஏசப்பா மாதிரி. நற்கிரியைகளை சொன்னதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட ஒரு குறை இருக்குன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. இன்னும் அதுக்கு முன்னாடி வசனம் 6ல இன்னொரு நற்குணத்தை பத்தி கடவுள் சொல்லியிருக்காங்க எபேசு சபைக்கு. என்னன்னா, நிக்கோலாயின் செயல்களை நீ வெறுக்கிறாய், நானும் வெறுக்கிறேன், அந்த செயல்களை நீ வெறுக்கிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிக்கோலாய் அப்படின்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை, அதாவது நிக்கோலா. ஸோ 2 வார்த்தைகள் அடங்கிய ஒரு வார்த்தை இது. நிக்கோ அப்படின்னா ஜனத்தின் மீது ஜெயம், லா என்பது சாதாரண ஒரு பொது ஜனம். அதாவது இது என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட மக்கள் மீது மற்றவர்கள் அடக்க முற்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட மக்கள் இனம் அனைத்து மக்களையும் அடக்க முயற்சிப்படுவதுதான் நிக்கோலாய். ஸோ இந்த நிக்கோலாய்ங்கிறது அந்த காலத்துல முதலாம் நூற்றாண்டுல ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இந்தியா இருக்கு, இந்தியாவை வந்து ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தினாங்க. இந்தியாவோட தலைவர்கள் இருந்தாலுமே அவங்களோட ரூல்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஸோ அதே மாதிரி எபேசு திருச்சபை இருந்தாலுமே நிக்கோலாய்ங்கிற ஒரு சபைக்குள்ளேயே அவங்க நிக்கோலாய் கொள்கைன்னு ஒரு கூட்டம் இருந்திருக்காங்க. அவங்களோட அவங்க என்னென்ன கடவுளுக்கு அது அந்த சபை வந்து கடவுளை வெறுக்கிறாருன்னா கடவுளுக்கு விரோதமான வார்த்தைகளை அவங்க போதிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனா எபேசு திருச்சபை அதை ஃபாலோ பண்ணலை, வெறுத்திருக்காங்க. ஸோ இந்த நிக்கோலாய்ங்களோட போதனையை அவர் வெறுத்த செயல்களை வெறுத்த மாதிரி கடவுள் இருக்கிற மாதிரி எபேசு திருச்சபை வெறுக்கிறதை வந்து கடவுள் வந்து பாராட்டுறது. இது ஒரு நற்குணமா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற குறைகள் என்ன அப்படின்னா, ஒரு குறை என்னன்னா தொடக்கத்தில் உள்ள அன்பு உன்னிடம் இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லலாம், ஒரு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் சொல்லலாம். கல்யாணமான புதுசுல வந்து கணவனுக்கு பிடிச்சதா எல்லாமே பார்த்து பார்த்து ஒரு அன்போட ஒரு ஆசையோட பண்ணுவாங்க. இதே இது ஒரு 10 வருஷம் கழிச்சு எல்லாமே கடமைக்கு எல்லா வேலையுமே அதே பண்ண எல்லா வேலைகளுமே இருக்கும். ஆனா அதுல அன்போ அக்கறையோ இருக்காது. ஃபர்ஸ்ட் அன்போடு துணி துவைக்கிறது, சமையல் பண்றது, பார்த்து பார்த்து பண்றது எல்லாமே இப்போ ஒரு கடமைக்குன்னு ஆயிப்போச்சு. அதே போலதான் எபேசு சபையில அப்புறம் நாட்கள் போக போக அந்த அன்பு இல்லாம எல்லாமே ஆராதனை ஊழியம் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா கடவுள் மேல அந்த அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதுல இருந்து மனம் மாறு அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து சொல்றாங்க. ஸோ எப்போதுமே மனம் ஒரு பெரிய பெரிய பாவங்கள், விபச்சாரம், கொலை, கொள்ளை, திருட்டு, அப்புறம் வந்து கோபம், இந்த மாதிரி இதுல தான் கடவுள் வந்து நம்ம மனம் மாறுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அன்பை இழப்பதும் அதுல வீழ்ச்சி உருவதுமே ஒரு அதுல இருந்து அதுவே ஒரு பாவம் மாதிரி கடவுள் அதுல இருந்து மனம் மாறு அப்படின்னு சொல்லி எபேசு சபைக்கு வந்து விடுவித்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம யோசித்து பார்க்கணும், எபேசு சபை எப்படி பாதி காலத்து அன்பு இழந்தது போல் நாமும் ஏசப்பா மேல இருக்கிற அன்புல குறைஞ்சிட்டு வாரோம், கடவுள்கிட்ட வந்து ரொம்ப விலகி போயிட்டு இருக்கோமான்னு நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இருந்தோம்னா கண்டிப்பா மனம் மாறு, மனம் மாறி திரும்ப அந்த அன்பை என்கிட்ட கொடுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து வாஞ்சியோட கேட்கிறாரு. அப்படி நீங்க மனம் மாறாவிட்டால் விளக்கு தண்டை எடுத்து போடுவேன்னு சொல்லி எபேசு சபைக்கு, எபேசு விளக்கு தண்டுன்னு சொன்னா சபை, சபையே இல்லாம நான் ஆக்கிடுவேன், நீயே சபையே இல்லாம நம்மளே ஒண்ணும் இல்லாம போயிடுவோம் மாதிரி கடவுள் வந்து சொல்லிட்டாரு. இதுதான் எபேசு சபைக்கு கடவுள் எழுதின நிருபம். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, சிமிர்னா திருச்சபைக்கு கடவுள் வந்து என்ன கடிதம் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருச்சபையில எந்தவித குறையுமே இல்லை, ஒரு நல்ல ஒரு சபையாக அது இருக்குது. ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நல்ல ஒரு விசுவாசிக்கும் இந்த கடிதம் ஒரு தேற்றுதல் கடிதமாக இருக்கும். இப்போ வந்து நல்ல விசுவாசத்தில் நல்ல ஒரு கிறிஸ்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து துன்பங்கள் பாடுகள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்கு உலக பிரகாரமான துன்பங்கள் அனைத்துமே அவங்களுக்கும் உண்டு. அதே போல சிமிர்னா திருச்சபையும் வந்து துன்பப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த துன்பத்துக்கு கடவுள் என்ன சொல்றாருன்னா, அஞ்சாதே, அப்படின்னு சொல்றாங்க. மேலும் 10 நாட்கள் உங்களை அழகை வந்து காவலில் வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கால அவகாசத்தை கடவுள் கொடுத்தாங்க. ஸோ கடவுளுடைய பிள்ளைங்கள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து வரப்படும் துன்பங்கள் ஒரு கால அவகாசம் வந்து கடவுள் கொடுக்கறத கடவுள் அனுமதிக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த துன்பங்கள் வந்து எதுவுமே இல்லாம கடவுள் வந்து அவர் பார்த்துக்குவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து விசுவாசிகள் என அழைக்கப்படுற யூதர்களே அவர்களை பழித்து பேசினாங்களாம். ஸோ கடவுளுடைய பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பா வந்து கிறிஸ்தவர்களாலேயே அவங்கள வந்து பழித்து பேசுவாங்க. ஸோ அப்படி பழித்து பேசுறவங்கள கடவுள் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் வந்து சாத்தானின் கூட்டம் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. ஸோ சாத்தானின் கூட்டம் அவங்களா இருக்கும்போது நம்ம அதை பத்தி கேர் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இயேசுவே அவர்கள் வந்து பேசுறாங்க, பெருந்தீனிக்காரர்கள் அப்புறம் வந்து பாவிகளின் நண்பர்கள் சொல்லி இயேசுவே பேசினவர்கள் இயேசுவோட பிள்ளைகளை அவங்க பேசுறதுக்கு வந்து பேசதான் செய்வாங்க. நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு போக வேண்டியதான். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்மை நிலையில் இருந்தாங்கன்னு சொல்லுது. ஸோ கடவுளுடைய பிள்ளைகள் வந்து ஐஸ்வர்யவான்களா இருப்பாங்க. கடவுளை நீங்க நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொட்டோ கொட்டும் கொட்டுன்னு எல்லாமே வந்து ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதிகள். கடவுளோட பிலீவ் பண்றவங்க எல்லாருமே பணக்காரங்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இயேசுவே வந்து ஒரு ஏழ்மை நிலையில தான் இருந்தாரு. ஸோ நம்ம அவரோட பிள்ளைகள் ஏழ்மை நிலையில இருக்கிறத நினைச்சு நம்ம வந்து வருத்தப்படவே கூடாது. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையில் நீ செல்வந்தரா இருக்கிறான்னு சொல்லி சபையை பார்த்து சொல்றாரு. ஸோ நம்ம உலக பிரகாரமான ஏழ்மையா இருந்தாலும் கடவுளுடைய பார்வையில் நாம தான் செல்வந்தர்கள். எந்த கடவுள் நம்ம மேல எந்தவித குறையும் கண்டுபிடிக்காத அளவு சிமிர்னா திருச்சபை போல நம்ம வாழ்க்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா பெர்காமு திருச்சபை. இந்த பெர்காமு திருச்சபை வசனம் 12 to 17 வசனங்கள்ல இருக்குது. இந்த திருச்சபை இருந்த இடத்துலதான் வந்து சாத்தானின் அரியணை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்படி அரியணை இருந்தாலுமே அவங்க வந்து கடவுளை வந்து கடவுளுடைய பேரை வந்து இருக்க பிடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கடவுள் வந்து இப்ப நம்ம பக்கத்திலேயே சாத்தான் இருந்தாலுமே நாம வந்து அவனை வெட்கப்படுத்துறபடி கடவுளுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்திட்டே இருக்கணும். அப்படி அங்க இருந்த ஒரு நல்ல ஒரு விசுவாசியை பத்தி தான் 13ஆம் வசனத்துல கூறப்பட்டிருக்கு. அந்திபாங்கிற ஒரு விசுவாசி வந்து ஒரு உறுதியான ஒரு கடவுளை பற்றின ஒரு மனுஷன் சொல்லி கொடுத்துருக்கு. அந்திபாக்களோட கிரேக்க விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரா இருந்தாலும் பச்சை பாதமின்றி எதிர்ப்பவன் அப்படின்னு அர்த்தமா. ஸோ இவர் வந்து இவரை பத்தி இந்த ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்ததுனால நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அந்திபாங்கிறவர் எல்லாத்தையுமே எதிர்த்திருப்பார். ஏன்னா அங்க வந்து சாத்தானின் அரியணையே அந்த சபையில தான் இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து இவர் வந்து எதிர்த்து கடவுளுக்காய் ஸ்ட்ராங்கா நின்றுப்பாரு. ஸோ கடவுளுக்காக அவர் வந்து உலகத்தையே எதிர்க்கிற அளவுக்கு அந்த மனுஷன் இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அதே போலதான் நாமும் கடவுளுக்காக யாரையுமே விட்டு கொடுக்க கூடாது. ஃபர்ஸ்ட் மெயின் நமக்கு கடவுள் தான். கடவுளை நம்ம யார்கிட்டயுமே விட்டு கொடுக்க கூடாது. கடவுளுக்காக எதையுமே நம்ம விட்டும் கொடுக்க கூடாது. ஸோ அந்த அளவுக்கு அந்திபா மாதிரி யாரா இருந்தாலும் பச்சைபாதமின்றி கடவுளுக்காக எதிர்க்கிற ஒரு மனுஷனா நாம இருக்கணும். இந்த அந்திபா வந்து கொலை செய்யப்படுறாரு. கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வந்து இங்க யாரு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, பிளேயமீனோட உபதேசம் வந்து ஃபாலோ பண்ற ஒரு கூட்டம் எழும்புது. இந்த பிளேயமின் உபதேசம் எதுல இருக்குன்னா, எண்ணிக்கை 22 to 24 வரைக்கும் ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அவர் வந்து பாலாக்குக்கு வந்து என்ன உபதேசம் கொடுத்திருப்பாரு அப்படின்னா, பாலாக்குங்கிற ஒரு அரசர் என்ன உபதேசம் கொடுத்திருப்பாரு உபதேசம்னா மோவாபிய பெண்களை வந்து இஸ்ரேலுக்கு மணம் முடிக்க சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி அந்நிய ஸ்திரீகளை மணம் முடிக்கிறதுனால என்னாச்சுன்னா விக்கிர ஆராதனை உள்ள வந்துருச்சு. மேலும் வந்து என்னாச்சுன்னா விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேசித்தனமும் பரத்தமை, அப்புறம் வந்து விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்ட இந்த மாதிரியான பாவங்கள்லாம் வந்து இஸ்ரேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவரோட கொள்கைகள் வந்து இந்த சபைக்குள்ள வந்து ஃபாலோ பண்ற நிறைய பேர் இருந்துட்டாங்க. ஸோ அந்த கொள்கையின்படி இவங்களும் வந்து வேசித்தனம், விக்கிர ஆராதனை, விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை ஃபாலோ பண்ற ஒரு கூட்டமும் இந்த சபையில இருந்திருக்கு. நிக்கோலாய கொள்கை எபேசு சபையை ஃபாலோ பண்ணல, அந்த கொள்கைகளை இவங்களும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க பெர்கமு சபை. ஸோ இந்த ரெண்டுல இருந்து நம்ம விடுதலை ஆகணும்னு சொல்லி JESUS கிறிஸ்து சொல்றாரு. வசனம் 18-29 வரைக்குமே தியத்தீரா சபைக்கு கடவுள் எழுதப்பட்ட திருமுகம் இருக்குது. இவங்க அவங்க அன்பு, நம்பிக்கை, திருத்தொண்டு எல்லாத்தையுமே அவங்க மன உறுதியா இருந்திருக்காங்க. இவங்களோட பெரிய குறை என்னன்னா, இசைபேல் இறைவாக்கினால வந்து அவங்க வந்து இறைவாக்கினராக ஒரு பெண்ணை ஏத்திருக்காங்க. அவங்களோட கொள்கைகள் வந்து மற்றவங்களை வந்து தடுமாறி வேற வேற வழியில வந்து கொண்டுட்டு போயிருக்கு. அந்த கொள்கையிலேருந்து நீ அவங்கள வந்து மனமாறி வான்னு சொல்லி JESUS கிறிஸ்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக பழைய ஏற்பாட்டுல ஒரு 5 பெண் தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. லாஸ்டா லூக்கா 2:36 அண்ணாங்க ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. புதிய ஏற்பாட்டுல யாருமே கடவுள் வந்து இறைவாக்கினாரா பெண்களை ஏற்படுத்தவில்லை. அதற்கு பவுல் வந்து 2 காரணங்களை சொல்றாரு. 1 தீமோத்தேயு 2:12-14 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் வந்து ஆணிற்கு பின் தான் படைக்கப்பட்டவங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது என்ன, சாத்தானால் முதலாக ஏமாத்தப்பட்டது ஒரு பெண் தான். ஸோ இந்த 2 காரணங்களுக்காக பெண் வந்து ஆண்களுக்கு பிரசங்கிக்க கூடாது, சபையில வந்து பெண்கள் வந்து மெயினா இருக்கக்கூடாது, ஆண்களுக்கு பின்னாடி தான் பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லியிருப்பாரு. ஸோ அதே போல புதிய ஏற்பாட்டுல வந்து எந்த ஒரு பெண்களையுமே வந்து இறைவாக்கினராக கடவுள் வந்து ஏற்படுத்தவே இல்லை, ஆண்கள் மட்டும்தான் இறைவாக்கினராக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இசபேல்ங்கிறவங்க இறைவாக்கினராக இருந்து அதுவும் அவங்களுடைய போதனைகள் வந்து தவறான போதனைகளாக இருந்ததுனால கடவுள் அவங்களுக்கு மனம் மாற ஒரு வாய்ப்பு கொடுத்தும் அவங்க வந்து மனம் மாறலை. ஸோ பெண்களாகிய பெண்கள் வந்து எப்போதுமே ஆண்களுக்கு பின் ஆண்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெர்கமு சபையிலேருந்து நம்ம கத்துக்கிறோம். மேலும் இப்படி அவங்க மனம் மாறலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காருன்னா, அவங்களுடைய போதனையை ஃபாலோ பண்றவங்களுக்கும் அவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய பிள்ளைகள் யாருன்னா அவங்களுடைய போதனைகளை ஃபாலோ பண்ணி அதுல இருந்து பிறந்த புதிய மனிதர்கள். நாம வந்து கடவுள், நம்ம வந்து பழைய மனுஷமா இருந்தவங்கள கடவுளை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி ஒரு குழந்தையை போல புதுசா நம்ம வந்து நம்மளுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறிடும் நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம். அதே போல பெர்கமு சபையில இசைபேலோட கொள்கைகளால மனம் மாறிய புதுசா பிறந்தவங்க எல்லாத்தையுமே கடவுள் வந்து அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விடுபடுறவங்களுக்கு கடவுள் வந்து என்னன்னா விடிவெள்ளியே பரிசாக கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. விடிவெள்ளி அப்படின்னா வெளிப்படுத்தல் 22:16 இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்குது. இதுதான் 4 திருச்சபைகளோட திருமுகத்தை நம்ம பார்த்துருக்கோம். இதற்கான கேள்விகள் வந்து 5 கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகளை டே 1க்கும் நீங்கள் வந்து அனுப்பலைன்னா அந்த வீடியோவில் உள்ள கேள்வி கேட்டு அதுக்கான பதில்களையுமே அனுப்பலாம். கொடுக்கப்பட்ட WhatsApp எண்ணிற்கு அனுப்பலாம். நன்றி.